சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட திட கனசதுர உருவத்திலிருந்து எத்தனை 5 சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட சிறு கன சதுரங்களை உருவாக்கலாம்? அப்போ பக்களவு கொடுத்துட்டான், நம்ம கன அளவு கண்டுபிடிக்கணும், ஏ கியூபு. அப்போ அதை நம்ம என்ன இதால் டிவைட் பண்ணோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, 100ல் எத்தனை 10 இருக்குன்னு கேட்டால் 10 10ன்னு சொல்லுவோமா? அப்போ குட்டி பத்தா நம்ம 100 10 பத்தா வாட்டி 10 வாட்டி உருவாக்கலாம். அது மாதிரி தான் இதை கேட்டிருக்காங்க. அப்போ ஏ கியூப் ஈக்குவல் டு நம்ம 20 இன்ட்டு 20 இன்ட்டு 20 டிவைட் பை a cube, அது ரெண்டாவது போட்டோம்னா 5 இன்ட்டு 5ன்னு போட்டால் நமக்கு 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 64 வரும். அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? புதிய கன அளவு கிடச்சிருச்சு. புதிய கன அளவு தான் அவன் கேட்குறான். அப்போ 64. ஓகேங்களா? அப்போ நமக்கு 64 கனச்சதுரங்கள் உருவாக்கலாம். 64 கனச்சதுரங்கள் நம்மளால் உருவாக்க முடியுது. அதுதான் இங்கே இது. வேறு மாதிரி எப்படி சொல்கிறது, அடித்தோம்னா 4 இன்ட்டு 4 64. அப்போ புதிய ஏ கியூப் நமக்கு கிடச்சிருதுமா? அப்போ 64. அப்போ ஏ கேட்டாங்கன்னா என்ன, 64 நம்ம புதிய பக்களவு கேட்டாங்கன்னா 64. ஏ கியூப் ஈக்குவல் டு 64னா அப்போ ஏ என்ன, புதிய பக்களவு கேட்டால் என்ன? புதிய பக்களவு கேட்டால் நமக்கு 4 வரும். ஆனால் நம்மள்ட்ட பக்களவு கேட்கல, எத்தனை கனசதுரங்களை உருவாக்கலான்னு கேட்டிருக்கான். அப்போ ஏ கியூப் தான் கேட்குறான். கனசதுரனாலே ஏ கியூப் தான். அப்போ நம்மளால் 64 கனசதுரத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதான் இங்கே இது கொஷின்.